இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுன்னா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள் நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. நாலு மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப கடகத்துக்கு போய் அதிச்சாரமாக கடகத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு டுவெல் டேஸ் இருபத்தி ஒரு நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு next one and half year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக cardio cardio vascular treatment, cardiology சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு மூணு நாலு மாசத்துல நடந்துருமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்போ குரு வக்ர பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
கும்ப ராசிக்கான பலன்களை சொல்லுங்க சார்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாக ஒரு வேலை, ஒரு தொழில், ஒரு உத்தியோகம், இந்த மாதிரி எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப சீரியஸா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த டைம்ல சம்மந்தமே இல்லாத எண்ணங்கள்லாம் வந்துட்டு இருக்கும். தேவையே இல்லாத கற்பனைகள், தேவையே இல்லாத பயம், என்னமோ ஆயிடும், நாளைக்கு இப்படி ஆயிடும், இன்னைக்கு நான் கிளம்பணும், இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் இல்லாத கன்ஃபியூஷன் உங்களுக்கு பொதுவாகவே ஏற்பட்டு இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் எல்லாத்துலயும் நீங்க விடுபடக்கூடிய, பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஸ்தானம். புரோக்கரேஜ், கமிஷன் ஓரியன்ட் ஜாப்ஸ், சில பேர் ரியல் எஸ்டேட்டு, சில பேர் மார்க்கெட்டிங், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை விற்பனை செய்யக்கூடிய ஸ்தானம், சில பேருக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, சில பேருக்கு வந்து ரொம்ப நாளா தள்ளி போய் ஒரு விஷயம் வர வர வேண்டிய பணம் இப்ப வருமான்னு கேட்டா கண்டிப்பா வரும். ஒரு சில பேருக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், ஆனா அந்த பூர்வீக சொத்து வித்து அதுல இருந்து வரக்கூடிய பணத்துல நான் வாங்கணும் அப்படின்னா இப்ப நடக்கும், விற்பனை ஆயிடும், தைரியமா இருக்கலாம். எப்போ அந்த குரு வக்கரமாகுதோ அந்த டைம் பீரியட்ல தான் பையர் வருவாரு. அவர் வெளியூர்காரரா இருப்பாரு. வெளியூர்ல ஏதாவது லேண்டு, புரோக்கரேஜ், நிலம் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டர் தொழில் செய்யக்கூடிய ஒரு நபரா இருப்பார். ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவா நடக்குமானா நடக்கும். இப்ப டைம் பீரியட்ல கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத, வெளிநாட்டுல இருக்கிற நபர்களுக்கு சொல்றேன், எதிர்பாராத லாட்ரி கூட அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எப்ப இந்த குரு வக்கரமா திரிகோணத்துல ராகு கஞ்சங்ட் ஆகி புதன் வீடும் சனி வீடும் இருக்குமோ கண்டிப்பாக எதிர்பாராத கடன் அடையும். அந்த கடன் எதிர்பாராத வகையில வரக்கூடிய பணத்தினால் அடையும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஸ்தானம். நிறைய பேருக்கு மனோநிலை மாறும். இவ்வளவு நாள் நம்ம பண்ணது தப்பு, இனிமேல் தப்பு பண்ணக்கூடாது, இனிமேல் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம். இப்பதான் நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், ஆண் குழந்தை பிறக்கும். ஐவிஎஃப்ல இல்ல ஐயுஐல ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா கண்டிப்பா மினிமம் மூணு கர்ப்பம் உள்ள தரிக்கும். அதாவது மூணு எக்கு வந்து கன்சீவ் ஆகும், அதுல ரெண்டு குழந்தை பிறக்கும். Which means ஒரு ரெட்டை குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா கும்பத்துக்கு இருக்கப்படுது. நிறைய பேருக்கு மன மகிழ்ச்சியினால என்ன பண்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு குஷியா இருப்பீங்க. நிறைய பேருக்கு பேர குழந்தைகள் இருப்பீங்க. நிறைய பேருக்கு ஏதோ ஒரு பிம்பம் நம்ம கூடயே இருக்கு, ஏதோ ஒரு கடவுள் நம்ம கூட இருக்கான், அதுதான் எவ்வளவு பெரிய சக்தி. நம்ம எங்க போய் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொன்னா சொன்னாலும் நம்மள ஒரு மாதிரி பைத்தியகாரமான்னு பார்ப்பான். ஆனா ரியாலிட்டி இப்போ டைம் நல்லா இருக்கு. ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தின் மூலியமா, ஒரு தெய்வத்துடைய துணை மூலியமா நீங்க மாற போறீங்க. மெயினா முருகப்பெருமான், முருகப்பெருமான் அதுவும் மெயினா வந்து பழனி முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கு. அதனால உங்க லைஃப்ல இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த நாலு மாதங்கள்ல அமேசிங் மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்குது. பல நல்ல காரியங்கள், பல சுபகாரியங்கள் எல்லாமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால நிறைய பேருக்கு காதல் கைகூடும். விபரீதமான காதலா இருக்கே சார் அப்படின்னு கேட்காதீங்க. விபரீதம்னாவே தப்பு தான். நான் சொல்றதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டா தர்மத்துக்கு மீறாது இருக்கக்கூடிய காதல், புரியுதா? அம்மா அப்பாவுடைய சம்மதத்தோட செய்யக்கூடிய திருமணங்கள் எப்பவுமே நிலைச்சு நிற்கும், பிரச்சனைகள் இருக்காது, சந்தோஷமா இருக்க முடியும். அங்க பிரச்சனைனா எல்லாமே பிரச்சனை தான். அதனால இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கு. பெரும் பணத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஸ்தானம், மத்தவங்க மூலியமா கிஃப்ட் மூலியமா வரக்கூடிய ஸ்தானம் இப்ப ஏற்படப்படும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அதுவுமே எயிட்டி ஃபைவ். பொருளாதார ஏற்றமும் பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கு. அதனால தைரியமாக ஒரு காரியத்தை எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம் ஏற்படுறது. மெயினா முருகப்பெருமான மனசார வணங்குங்க, சூப்பரா இருக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.